ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம் பார்த்தீங்கன்னா, இப்போ சகோதரி ஒருத்தங்க வீட்டில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இமேஜ் வந்து அவங்க வீட்டு காமாட்சி அம்மன் தீபத்தில் வராகி அம்மனோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க நமக்கு வேண்டி அனுப்பியிருக்காங்க. கொஞ்சம் கூட நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த வராகி அம்மனோட முகம், அந்த வராக ரூபன்றது அந்த தீப ஒளியில் அப்படியே தெரிஞ்சிருக்கு. இப்போ பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, உங்களுக்கும் வந்துட்டு வராகியனோட முகம் மாதிரி தான் இது இருக்குது அப்படிங்கிற ஃபீல் கிடச்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்னொரு சிஸ்டர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு அலங்காரம், அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு சூப்பராக வந்து ஒரு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. அந்த அலங்காரத்தையும் வந்து பார்த்துடலாங்க. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு அவங்களுக்கு அம்மாவுக்கு ஜுவல்லெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெஸ்ஸு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நவதானிய ட்ரெஸ். அது நவதானியம் நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த நவதானியத்திலேயே செஞ்ச ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி அம்மாவுக்கு வந்து அதை போட்டிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக வந்துருக்கு. உங்களுக்கும் வந்து இந்த அலங்காரம் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு தெரியும், தை மாதத்தில் வர கிருத்திகை, இந்த கிருத்திகை, பூசம், சஷ்டி இதெல்லாம் வந்துட்டு தொடர்ந்து யாரெல்லாம் வழிபடுவாங்க அப்படின்னா பெரிய பெரிய தொழில் செய்கிறவங்க, மெயினாக வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி இருக்கிறவங்க. அதே போல் வந்துட்டு இந்த திருமண தடைன்னு சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வேண்டி இந்த வரன் பார்க்குறவங்கெல்லாம் கூட இந்த கிருத்திகை விரதம் இருக்கிறது, சஷ்டி விரதம் இருக்கிறது இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே போல் வாழ்க்கையில் தொடர்ந்து பல தடைகளையே சந்திச்சுட்டு இருக்கிறவங்க, எது தொட்டாலும் ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் உருண்டு பிறண்டு எந்திரிச்சாதான் அது எங்கள் கைக்கே எட்டுது, அந்த மாதிரி நிறைய தடைகளை தாண்டி தான் ஒரு விஷயமே எங்களுக்கு கையில் கிடைக்கிது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முருகனை வழிபடுறதுங்கிறது எட்டா கனியாக இருந்தாலும் நம்ம கையில் எட்டி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, ரொம்ப சீக்கிரம் நம்ம கையில் கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பவர் வந்துட்டு முருகனை வழிபடுறவங்களுக்கு வந்து இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் இல்லாமல் முருகன்றவங்க நம்ம வீட்டில் எல்லாத்துக்கூடையும் இருக்கிற மாதிரி ஒரு செல்ல குழந்தை மாதிரி தான் முருகன் சுவாமி வந்துட்டு ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பனே முருகான்னு யாராக இருந்தாலும் ஒரு கொட்டாவி விட்டால் கூட வாயில் வர ஒரு வார்த்தை அப்பனே முருகா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ முருகன்றவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். என்னோட இஷ்ட தெய்வமும் கூட ரொம்ப பிடிச்ச ஒருத்தர். ஸோ அப்பேற்பட்ட முருகனை வந்துட்டு இந்த கிருத்திகையில் நம்ம எப்படி வழிபட்டால் நம்ம நினைக்கிற விஷயங்கள் வந்து சரியாகும், அதாவது நமக்கு நீண்ட நாள் நடக்காத விஷயங்கள்லாம் கூட கிருத்திகை வழிபாடு எந்த முறையில் செஞ்சால் அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப எளிமையாக சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயம். பட் ரொம்ப பக்தியோட நம்பிக்கையோடு வந்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக பீரியட்ஸ் நான்வெஜ் வந்துட்டு பண்ணவே கூடாது. அதெல்லாம் பார்த்துட்டு கேர்ஃபுல்லாக வந்து இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி வந்துட்டு இன்றைக்கி காலையில் வழிபாடு பண்ணுறவங்க ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஈவினிங் டைம் மேலே செய்யறதுக்கு பாருங்கள். 6 o'clock மேலே ராத்திரி 12 மணி வரை டைம் இருக்குது. அதற்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த வழிபாடு வந்து தாராளமாக வந்து செய்யலாம். சரிங்களா? இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற விஷயத்துக்கு என்னென்ன பொருட்கள் வேணுங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெய் தீபம் வந்து போடுங்க. பூஜை அறையில் உட்காந்து தான் இந்த வழிபாடு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நெய் தீபம் 2 அகல் விளக்கு நெய் தீபம் வந்து போட்டு வழிபாடு பண்ணுங்கள். யூஸ்வலாக வந்துட்டு முருகனுக்கு வழிபாடு பண்ணுறப்போ நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து வழிபாடு பண்ணுவீங்க. அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விசேஷம். பட் பர்டிகுலராக கிருத்திகையில் இந்த வழிபாடு செய்கிறதுங்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணும்போது நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன கேட்டு ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் பண்ணுறீங்களோ அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா வந்து நடக்கிறத வந்து நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மந்திரம், இது வந்து ஒரு மந்திரம் நான் சொல்லித்தரேன். இந்த மந்திரம் வந்து என்னென்னா, நம்ம கேட்குற விஷயத்த உடனே கொடுக்கக்கூடிய மந்திரம், கேட்ட விஷயங்கள் உடனே நடக்க வைக்கிற ஒரு மந்திரம் இது முருகனோடது. ஸோ இந்த மந்திரத்தை கிருத்திகையில் வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது அந்த ஃபேமிலிக்கே வந்துட்டு சகல சௌபாகியத்தையும் வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு மந்திரம்னு இதை சொல்லலாம். ஸோ இதற்கு வந்து நான் சொன்ன மாதிரி 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, நெய் தீபம் வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு பேப்பர்லையோ அல்லது ஒரு பிளேட்லையோ நீங்கள் சரவண பவ அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எழுதி வச்சுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் பேப்பரில் எழுதி வச்சு கூட செய்யலாம், ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு ஒயிட் பேப்பரில் சரவண பவ அப்படிங்கிற அந்த ஸ்டார் போட்டு அது வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு சாம்பிள் காமிக்கிறேன், அந்த மாதிரி வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. பாருங்க, இது வந்துட்டு இப்படி வரைஞ்சி வச்சுக்கணும். நீங்கள் சாதாரணமாக பச்சை கலர் பென் இருந்துச்சுன்னா பச்சை கலர் பெண்ணில் வரைங்க. அப்படி இல்லைனாலும் கூட குங்குமத்தால் நீங்கள் இந்த டிராயிங் வந்து பண்ணலாம். தாராளமாக ஒரு பேப்பரில் வந்து குங்குமத்தால் பண்ணலாம், பிளேட்டில் கூட வரையலாம். இந்த மாதிரி சரவண பவ அப்படிங்கிற இந்த ஸ்டார் வந்து வரைஞ்சி வச்சுக்கோங்க. இதை வரைஞ்சி வச்சுட்டு உங்கள் வீட்டில் துளசி மாலை ஏதாவது இருக்குன்னா நெய் தீபமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை இப்படி வரைஞ்சி வச்சுக்கோங்க. துளசி மாலை இருக்குன்னா துளசி மாலை வந்து கவுண்ட்டுக்காக வேண்டி நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம கேட்குற எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்கக்கூடிய முருக மந்திரம் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை வந்துட்டு ஒரு ஒரு கிருத்திகையிலையும் இந்த சரவணபவ அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை வரைஞ்சு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் கேட்கும் போது அது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். துளசி மாலை வந்து கவுண்ட்டுக்கு, துளசி மாலை இல்லாதவங்க கூட சாதாரண மணிகள் ஏதாவது வச்சு கூட, பாசி மணி பாப்பாங்க போடுற மாதிரி பாசி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட அது கூட நீங்கள் கவுண்ட்டுக்கு வந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான். இது வந்துட்டு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இவ்வளவு தாங்க இந்த மந்திரம். நான் மறுபடியும் வேணாலும் ஒரு வாட்டி சொல்கிறேன். ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இந்த மந்திரத்தை, இது வந்து ஒரு ஒரு வரி மந்திரம் தான், உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். நீங்கள் அந்த ஜெபமாலை வச்சுட்டு நீங்கள் கவுண்டிங் 108 முறை வந்து கிருத்திகை அன்னைக்கு சொல்லுங்கள், ரொம்ப ஒரு நல்ல பலன் கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறவங்க இந்த மந்திரத்தை கிருத்திகையில் சொல்கிறத மட்டும்தான் பலிக்குமா, மற்ற நாட்களை சொல்லக்கூடாதா அப்படிங்கிற டவுட்டு கூட வரும். இந்த கிருத்திகைன்றது பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டேவாக வந்து பார்க்கப்படுது. அதுவும் தை மாதம் வர கிருத்திகை, நார்மலாக வர மற்ற கிருத்திகையில் வர இப்போ இந்த தை மாதத்தில் வர கிருத்திகைன்றது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் முருகனோட கிருத்திகையில் வந்து பார்த்திங்கன்னா தை கிருத்திகைன்றது ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இந்த மந்திரம் வந்து முருகனோட கேட்டதை கொடுக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த தை கிருத்திகையில் சொல்கிறதுங்கிறது நமக்கு சீக்கிரம் சீக்கிரம் நடக்கும். அந்த விஷயமெல்லாம் நீங்கள் என்ன நினச்சி செய்கிறீங்களோ அது நடக்கும். சப்போஸ் இதை விட்டவங்க கூட நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செய்யலாம், நார்மலான சஷ்டியில் செய்யலாம், அதர் கிருத்திகையில் கூட நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். பட் இன்னைக்கு வந்து எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நமக்கு ஒரு சில நாட்கள்ன்றது ஒரு சில டைமில் மட்டும்தான் வரும், எல்லா நாட்களும் வராது. அதனால் இந்த நாளை மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி 6 மணிக்கு மேலே நீங்கள் கோவிலில் போய் கூட இந்த வழிபாடு பண்ணலாம். நெய் தீபம் கோவிலில் போய் போட்டு ஒரு ஸ்டார் வீட்டில் இருந்தே வரைஞ்சி எடுத்துகிட்டு போய்க்கோங்க ஒரு பேப்பரில். அங்கே போய் குங்கும அர்ச்சனை பண்ணணுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஓம் சரவணபவ அந்த வரைஞ்சி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லும் போதும் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி சொல்லணும். அது நான் மறந்துட்ட சொல்கிறதுக்கு சாரி. குங்குமத்தால் ஒரு ஒரு இதுவும் சொல்லி சொல்லி அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இந்த குங்குமம் வந்து நீங்கள் வீட்டில் இருக்க குங்குமத்தையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த சரவணபவ அந்த பேப்பரில் வரைஞ்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேப்பர் மேலே இந்த மந்திரம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இந்த மந்திரத்தை ஒரு ஒரு முறை சொல்லும் போதும் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். சரவணபவ அந்த எழுத்து மேலே குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி 108 முறை அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இந்த குங்குமத்தை வந்துட்டு நீங்கள் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு வெளியில் போகும்போதெல்லாம் நெத்தியில் வச்சுட்டு போங்க. நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியது, நம்ம நினைக்கிற விஷயத்தை அடைய வைக்கும். அவ்வளோ ஒரு பவர் வந்து இதுக்கு இருக்குது, சரிங்களா? அதனால் இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது, ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயந்தான் இது. நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு ஒரு கிருத்திகையிலையும் நீங்கள் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு பலன் கொடுக்கும். என்னெல்லாம் விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ அதெல்லாம் நினச்சி வேண்டுதல் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கிருத்திகையிலையும் அடுத்த கிருத்திகை நடக்கிறக்குள்ளே உங்களுக்கு அதோட டிஃப்ரென்ஸுங்கிறது காமிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ ரொம்ப பவர்ஃபுல். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.